திருப்பி வேணா வேற வார்த்தையில் சொல்லுவார் மாண்புக்கு ஆளுநருடைய அப்பாவுடைய சொத்துக்கே கேட்கல மாணன் மிகு மத்திய ஒன்றிய அமைச்சருடைய அவங்க அப்பாவுடைய சுத்தம் ஏன்னு கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் கட்டக்கூடிய வரிப்பணத்தில் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுக்காக தான் கேட்கல திருப்பி வேணா வேற வார்த்தையில் சொல்லுவார் மாண்பனுக்கு ஆளுநருடைய அப்பாவுடைய சொத்துக்கே கேட்கல மாணன்மிகு மத்திய ஒன்றிய அமைச்சருடைய அவங்க அப்பாவுடைய சுத்தம் ஏன்னு கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் கட்டணக்கூடிய வரிப்பணத்தில் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுக்காக

தம்பி உதயநிதிக்கு கேட்கிற நீங்க மக்கள் தமிழக மக்களின் வரி பணத்தை பத்தி பேசுறீங்க இன்னைக்கு இலாகா இல்லாத ஒரு மந்திரிய வச்சிருக்கீங்க எந்த வரி அவரை நீங்க இலகா இல்லாத மந்திரியா வச்சிருக்கீங்க இங்க தமிழகத்தில் உள்ள பல அமைச்சர்கள் வீட்டுல பெட்டி பெட்டியா கட்டி கட்டியா எடுத்தாங்க இது யாரோட வரி மக்களுக்கான பணமா இல்லைன்னா உங்களுக்கான பணமா இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க மக்கள் வரி பணத்தை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க ஆக மக்கள் வரி பணத்தை தான் நான் சொல்றேன் யாருமே கொடுக்கலன்னு சொல்லல எல்லாரும் அந்தந்த நேரத்தில் தகுதி வாய்ந்த நேரத்தில் அதுவும் தமிழகத்திற்கு ஏதாவது கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அதில் குரல் எழுப்புவதற்கு நானும் தயாரா இருக்கிறேன் இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்க கேட்குறவங்களும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் யாருமே பாராபட்சமாக நடந்து கொள்ளவில்லை ஆனால் ஏதோ பாராபட்சமாக நடந்து கொள்வதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் சொல்கிறீர்கள் அப்பா வீடுன்னு கேட்டா அது பரவாயில்ல அப்பன் வீடு என்று சொல்லும்போது என் கல்லூக்கி எல்லாம் சொல்லலாம் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு இது சொல்லலாம் கேட்ட முறை தவறாக எனக்கு தோன்றியது அதனால் நான் அதற்கு பதில் சொன்னேன் என்பது எனது கருத்து மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை கொடுக்கிறது அவங்களோட நிதி இல்ல அவர்களுடைய தந்தையாருடைய நிதி இல்ல இது வந்து வரிபணம் மக்களுடைய வரிபணம் வரிப்பணம் இல்ல அது கேக்குற விதம் இருக்குல்ல சொல்ல முடியாது ஆனா மக்கள் வரி பணத்தை பத்தி அவர் பேசுறாரு நான் ஒரே ஒரு கேள்வி தம்பி மாண்புமிகு மாநில அமைச்சர் தம்பி உதயநிதிக்கு கேக்குற நீங்க மக்கள் தமிழக மக்களின் வரிப்பணத்தை பத்தி பேசுறீங்க இன்னைக்கு இலாகா இல்லாத ஒரு மந்திரிய வச்சிருக்கீங்க எந்த வரி பணத்துல அவரை நீங்கள் இலாக இல்லாத மந்திரியாக வச்சுருக்கீங்க இங்கே தமிழகத்தில் உள்ள பல அமைச்சர்கள் வீட்டில் பெட்டி பெட்டியாக கட்டி கட்டியா எடுத்தாங்க இது யாரோட வரிப்பணம் மக்களுக்கான பணமா இல்லைன்னா உங்களுக்கான பணமா இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க மக்கள் வரி பணத்தை பற்றி இவ்வளோ கவலைப்படுறீங்க ஆக மக்கள் வரி பணத்தை தான் நான் சொல்கிறேன் யாருமே கொடுக்கலன்னு சொல்லலை எல்லாரும் அந்தந்த நேரத்தில் தகுதி வாய்ந்த நேரத்தில் அதுவும் தமிழகத்திற்கு ஏதாவது கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அதில் குரல் எழுப்புவதற்கு நானும் தயாரா இருக்கிறேன் இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் கேட்குறவங்களும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் யாருமே பாரபட்சமாக நடந்து கொள்ளவில்லை ஆனால் ஏதோ பாரபட்சமாக நடந்து கொள்வதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் சொல்கிறீர்கள் அப்பா வீடுன்னு கேட்டா அது பரவாயில்ல அப்பன் வீடு என்று சொல்லும்போது எல்லாம் சொல்லலாம் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு இது சொல்லலாம் கேட்ட முறை தவறாக எனக்கு தோன்றியது அதனால் நான் அதற்கு பதில் சொன்னேன் என்பது எனது கருத்து